சற்று முன் உலக அளவில் மிகவும் புகழ்பெற்ற IMDb என்ற சினிமா இணையதளம் தற்போது உலக அளவில் எந்த தமிழ் திரைப்படம் மக்களால் விரும்பப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று ஒரு புதிய சர்வே நடத்தியது. அதில் rajni அவர்களின் petta திரைப்படம் தமிழகம், இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் 41.7% மக்களால் கவரப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறதாம். அடுத்து petta படத்திற்கு கூடவே வந்த ajith தின் விசுவாசம் படத்திற்கு வெறும் 15.1% மட்டுமே மக்கள் விரும்பி பார்க்கிறார்களாம். அடுத்து விசேஷம் என்னவென்றால் மூன்றாம் இடத்தில் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கும் rajni அவர்களின் 2.0 திரைப்படம் 11.6% மக்களின் ஆதரவு பெற்று வசூலில் ஒரு புரட்சியே செய்து கொண்டிருக்கிறதாம். இப்படி உண்மை நிலைகளை புட்டு புட்டு வைக்கும் இன்டர்நேஷனல் அளவில் புகழ்பெற்ற IMDb என்ற நிறுவனம் rajni அவர்களை புகழ்ந்த வண்ணம் உள்ளனர். இது தெரியாமல் பொய் சொல்ல சொல்லி தலைக்கு 20,000 பணத்தை கொடுத்து நான் தான் பெரிய ஆள் என பொய் சொல்ல சொல்லும் ஏமாற்றும் நயவஞ்சகர்களை என்ன செய்யலாம்? போகட்டும் போ, ஆண்டவன் பார்த்து கொள்வான்ங்க. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.